வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நான் ஃபேஸ்புக்கை சும்மா ஸ்க்ரால் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு கதை நான் படித்தேன். ஒரு நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கதையை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அந்த கதையை தான் இப்போ பார்க்கலாம். இது இது என்னென்னா, ஒரு விவசாயி இருக்கார் ஒரு கிராமத்தில். அவர் வந்துட்டு தோட்டத்தில் வந்துட்டு முருங்கை போட்டிருக்காரு, முருங்கைக்காய் போட்டிருக்காரு, முருங்கை மரம் போட்டிருக்காரு. அதில் வந்துட்டு முருங்கைக்காய் விளையுது. இது என்ன பண்ணுவார், வாரம் ஒருக்கா வந்துட்டு அந்த முருங்கைக்காயெல்லாம் பறித்து எடுத்துட்டு நடந்து கொண்டு போய் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் இருக்கும் தூரம் டவுனு. இது கிராமம். இது டவுனுக்கு போய் அதை கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த மளிகை கடையில் என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு தேவையான அரிசி, பருப்பு, சர்க்கரை அதெல்லாம் அவர் வாங்கிட்டு வந்துடுவார். ஸோ இது வந்துட்டு ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்காரு, இதை பண்ணிகிட்டு இருக்காரு. ஏ இவரோட காட்டில் விளையிற முருங்கைக்காய்க்கு நல்லா வரவேற்பு இருந்துங்காட்டி, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்காட்டி அவருக்கு வந்துட்டு இந்த வியாபாரம் பண்ணுறதும் மளிகை கடைக்காரருக்கு ரொம்ப எளிதாக இருந்தங்காட்டி அவருக்கு வந்துட்டு இதோட சேர்த்து மளிகை பொருட்கள் வாங்குறங்காட்டி அவருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால வந்துட்டு இவர் கொண்டு போகிறத வந்துட்டு வாங்கிட்டு அவருக்கு அவருக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. இதில் என்னன்னா, இவர் கொண்டு போய் கொடுக்கறதில்ல, அவர் வந்துட்டு எடை கூட போட்டு பார்க்காம அவர் கொடுக்கறத வச்சுட்டு இவர் கொடுக்கறத வச்சு அப்படியே நம்பிக்கிட்டு எவ்வளோ கிலோவோ அதுக்கு தகுந்த மாதிரி விலையை போட்டு வாங்கிக்கிட்டு அவருக்கு அந்த விலைக்கு எகெயின்ஸ்டாக வந்துட்டு பொருட்கள்லாம் கொடுத்துட்ருக்காரு. ஸோ இது பல வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. ஸோ ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் பத்து கிலோ கொண்டு போய் பத்து கிலோன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ பத்து கிலோன்னு சொல்லி கொடுத்து கொடுத்துட்டு மற்றெல்லாம் வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார் இந்த விவசாயி. அந்த மளிகை கடைக்காரருக்கு வந்துட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் அந்த சமயத்தில் ஒரு இன்னொருத்தர் வராரு. எனக்கு இன்றைக்கி பத்து கிலோ வேணும் முருங்கைக்காய் அப்படின்னு சொல்லவும் அந்த விவசாயி கொடுத்தது அப்படியே எடுத்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது அவங்களுக்கு முன்னாடி எடை போட்டு தானே விற்க முடியும். அதனால் எடை போட்டு விற்கிறதுக்காக எடுத்து எடை போட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அதில் ஒம்பது கிலோ தான் இருந்தது. அவர் மளிகை கடைக்காரருக்கு ரொம்பவே வந்துட்டு ஒரு என்ன இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்காப்புல, இதை நம்ம கண்டுக்கவே இல்லையே இவ்வளோ நாளாக, இவர் மேலே நம்பிக்கை வச்சது ரொம்ப மோ மோசம் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே கஷ்டமாக நினச்சிட்டு இருக்காரு, உள்ள மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காரு. அடுத்த டைம் வந்தால் இவர் சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அடுத்த டைம் அவர் வராரு. விளைச்சல் நிறையா இருக்குங்காட்டி இப்போ நான் கொண்டு வந்துட்டே இருக்காரு. ஸோ அடுத்த டைம் விவசாயி வந்த உடனே அவர் முன்னாடியெல்லாம் எடை போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போடும்போது அவர் அதே பார்த்தா ஒம்பது கிலோ தான் இருந்தது. அவர் கொண்டு வந்து பத்து கிலோன்னு சொல்லியிருந்தார், அதே ஒம்பது கிலோ தான் இருந்தது. அந்த கோபத்திலேயே பலார் பலார்னு ரெண்டு அரை அரைஞ்சிட்டு அவர் கன்னத்தில், விவசாயி கன்னத்தில் அரைஞ்சிட்டு, இத்தனை வருஷமா இப்படித்தான் ஏமாத்திட்டு இருக்கியா, கிராமத்துக்காரங்க ஏமாற்ற மாட்டாங்கன்னு சொல்லி அப்படியே வாங்கினது ஏன் தப்பு தான், சீ இப்படி துரோகம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சொல்லும்போது அந்த விவசாயிக்கு ரொம்பவே அவமானமாக போயிடுச்சு.
அது முடிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்கிறாரு, அந்த விவசாயி வந்துட்டு சொல்கிறாரு, ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏழை, என் எடக்கல்லெல்லாம் என்கிட்ட வாங்குற அளவுக்கு வசதி இல்லை. ஒவ்வொரு முறையும் நீங்கள் கொடுக்குற பருப்பை ஒரு கிலோ பருப்பை தட்டில் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நிறுத்து இன்னொரு தட்டுலேயே வச்சு எப்படி அப்படிங்கிறத எடை போட்டு பார்த்துட்டு அதுக்கு நீங்கள் கொடுக்குற பருப்பை வச்சு தான் எடை போட்டுட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன் ஒரு கிலோவுக்கு இதுக்கு, அதை வந்துட்டு இது தவிர வேறு எது நான் பண்ணுறது இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு மளிகை கடைக்காரருக்கு ரொம்பவே ஒரு ஷாக் ஆயிருச்சு. அவரா செருப்பால் அடித்த போல இருந்திருக்கு அவருக்கு. இதில் என்னன்னா, இவ்வளோ நாளாக வந்துட்டு அந்த விவசாயி இல்லைன்னு இல்லை, அந்த மக்கள்கிட்ட விற்கும்போது அந்த கம்மியாக வித் கம்மியான எடையை வச்சு விற்றதுனால வந்த வினை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிய வருது. ரொம்ப இதாகுது. ஸோ என்னன்னா இதில் என்ன தெரிய வருதுன்னா, நம்ம எதை உலகத்துக்கு கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த கதை. இந்த கதை வந்துட்டு உண்மையிலே எல்லாத்துக்கும் தன்வினை தன்னை சுடு அப்படிங்கிறத வந்துட்டு ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன உலகத்துக்கு நம்ம சொ பண்ணுறோமோ அது நமக்கு திரும்பி எப்பயுமே நமக்கு வந்து அமையும் அப்படிங்கிறத இந்த கதையோட நோக்கம். எப்பயுமே முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் நன்மைகளை செய்ய முடி முயற்சிப்போம், நமக்கும் நன்மைகளே நடக்கும். நன்றி.